தந்த பசிதனை அறிந்து முளையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை தொண்ட பிரியமுள தங்கை மருகர் உயிர் என வேசார். தந்த பசிதனை அறிந்து முளையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை தொண்டர் பிரியமுள தங்கை மருகர் உயிர் என வேசார். வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலை நவீர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிடம் இசையேறி. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலை நவீர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிடம் இசையேறி. மைந்தர் மனைவிய கடும்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலை நவீர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிடம் இசையேறி. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. அந்தகனும் என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேலி அந்த மரளியோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. அந்தகனும் என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேலி அந்த மரளியோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. அந்தகனும் என அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. அந்தகனும் என அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலிணைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்களரவு நதி துன்று சடிரருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலிணைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்களரவு நதி துன்று சடிலருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலிணைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்களரவு நதி துன்று சடிலருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலிணைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்களரவு நதி துன்று சடிலருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. திங்களரவு நதி துன்று சடிலருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. அந்த மரளியோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. அந்த மரளியோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. திங்களரவு நதி துன்று சடிலருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. செந்தில் நகரில் உரை பெருமாளே. செந்தில் நகரில் உரை பெருமாளே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா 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 வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.